இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களுக்கான முக்கிய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய எண்டுரன்ஸ் டெக்னாலஜியில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் சிஎன்சி ஆப்ரேட்டிங்கில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்கு தான் எடுக்கிறாங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோல் மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவான் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், வாலாஜாபாத் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் பெண்களுக்கு இருக்கும், இல்லை ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னையில் 2 இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருங்காட்டுக்கோட்டை மற்றும் வல்லம் இந்த 2 இடங்கள்லையும் இப்போதைக்கு வேலைவாய்ப்புக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. Thank you friends.